Sindhu Bhairavi new promo. Sindhu வந்து ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுவாங்க. பைரவி இருந்துட்டு, சிந்து இங்கே சிவா சொல்கிறது உண்மையா இல்லை சிட்டு சொல்கிறது உண்மையா, எனக்கு ஒன்றுமே புரியலன்றாங்க. என்ன நடக்குதுங்க, தயவு செஞ்சு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்மளுடைய பைரவி கிட்ட வந்து சிந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நான் சொல்கிறது தான் உண்மை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. போதும் நிப்பாட்டு சிந்துன்றாங்க. நீ பொய் சொல்லிட்டு இருக்க, ஏன்னா சிவாவுமே வந்து உன்னை காப்பாற்றுறதுக்காக இப்படி பொய் சொல்லியிருக்காங்கன்னுவாங்க. சரி பைரவி, நான் உங்ககிட்ட உண்மையை மட்டும் சொல்கிறேன் அப்படின்ட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஆமாம், இது எல்லா பிரச்சனைக்கும் காரணமே வந்து நான் தான், இது மாதிரி வந்து நான் தான் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே சிந்து சொல்லிடுறாங்க. கேட்ட பைரவிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னது எல்லாத்துக்கும் காரணம் நீ அப்படின்றாங்க. ஆமான்றாங்க. ஏன்னா எனக்கு டாக்டரை ரொம்பவே பிடிக்கும், நான் சிவாவை உயிருக்குயிராக காதலிச்சேன், அதனால தான் நான் இப்படி ஒரு விஷயம் பண்ண வேண்டியதாக போயிடுச்சுன்றாங்க. நீ ஒரு விஷயம் பண்ண போய் அது எனக்கு எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமாயிடுச்சு, நான் எப்படி ஒரு பிரச்சனையில் சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கேன், நீ வேணும்னு பண்ணியா சிந்து அப்படின்ட்டு கோவப்பட்டு பைரவி சண்டை போடுறாங்க. வீட்டில் நான் இப்போவே சொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிந்து இருந்துட்டு பைரவி ப்ளீஸ் பைரவி அப்படி எதுவும் பண்ணாதன்றாங்க. என்னுடைய வாழ்க்கையவே அழிச்சிருக்கே, அப்படி இருக்கும்போது எப்படி நான் பண்ணாத இருக்கட்டும்ன்ட்டு பயங்கர ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரெமோவில் பைரவி வீட்டில் இந்த விஷயத்தை பற்றி சொன்னால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் நடக்க போது, சிந்து அந்த பிரச்சனைகளை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றத அடுத்து வரக்கூடிய ப்ரெமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.